மிதுன ராசி நபர்களுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு நவம்பர் மாதத்திற்குண்டான மாத ராசி பலன். மிதுன ராசி நபர்களை பொறுத்தவரை ராசிநாதன் புதன் ஆறாம் பாவகத்தில் இந்த மாதம் முழுக்கவே இருக்கக்கூடிய ஒரு நிகழ்வு. ஆறில் போகிறது மட்டும் இல்லாமல் செவ்வாய் ஆகாத ஒரு பிளானட், செவ்வாய் கூட சம்பந்தம். சம்பந்தம்னா செவ்வாய் கூடயே பயணிக்கக்கூடிய காலகட்டமாக மாறப்போகுது இந்த நவம்பர் மாதத்துல இருந்து. அப்போ இந்த செவ்வாய் கூட பயணிக்கிற காலகட்டத்தில் தான் வக்கரங்கிற ஒரு அமைப்பு இந்த காலகட்டத்தில் ஏற்பட போகுது. அப்போ அந்த வக்கர அமைப்புகள் என்ன மாதிரியான பலனை தரும்? ஒரு மாத அமைப்பில் ஃபுல்லாகவே அங்கே இருக்கக்கூடிய சூழ்நிலைகள் வருது. அடுத்ததாக இந்த ராசிக்கு ஐந்தாம் பாவகத்தில் சுக்கிரன், ஐந்தாம் அதிபதி ஐந்தாம் பாவகத்தில் சுக்கிரன். சனியின் வக்கர அமைப்பெல்லாம் அதுக்கப்புறம் கொஞ்சம் கொஞ்சமாக குறைஞ்சிரும். இதுதான் மேஜராக உங்களுக்கு இந்த மாதத்தில் கிடைக்க கிடைக்கக்கூடிய கிரக நிலைகள். இதில் மிதுன ராசிக்கு இரண்டு விதமான பலனை அனுபவிக்கிற மாதிரி வரும். பரவாயில்ல, மிதுன ராசி நபர்கள் எங்கே வேணாலும் எப்படி வேணாலும் இருப்பாங்க, அவரவர் சூழ்நிலையை பொறுத்து. இப்போ இந்த இடத்துல சுயஜாதக அமைப்பு நல்லா தெளிவாக வேலை செய்யும். எல்லாருக்கும் சுயஜாதகத்தில் நல்ல நேரங்கள் போயிட்டுருக்கா, நல்ல நேரம் போயிட்டுருக்கா அப்படின்னா சொல்ல முடியாது. ஒரு சில நபர்களுக்கு டைம் நல்லா போயிட்டுருக்கும், சில நபர்களுக்கு பேடாக போயிட்டுருக்கும். எதுக்காகன்னா இப்போ இந்த ஆறில் போகக்கூடிய புதன் செவ்வாய் கூட சம்மந்தப்படுறதுனால சில எதிர்பாராத சில விளைவுகள் சந்திக்கிற மாதிரி வரும். இப்போ சுயஜாதக அமைப்பு நல்லா வலுவாக போயிட்டு இருந்துச்சுன்னா இந்த எதிர்பாராத விளைவுகளே நல்ல விளைவுகளாக இருக்கும். புரியுதுங்களா? ஜாதக ரீதியாக ஒரு ஃபண்டமெண்டலாக நல்லா இருக்கிறான், ஜாதக அமைப்பு மிதுன ராசி என்ன லக்கணமோ மிதுன ராசி நபர்கள் சில விஷயங்கள்ல நான் நல்லா இருக்கிறேன் அப்படிங்கிறவங்களுக்கு இந்த ஆறில் போகக்கூடிய புதன் நல்ல விளைவுகளை ஏற்படுத்தும். அதே உல்டாவாக ஜாதக அமைப்பு சரியில்லை, ஒரு பேட் சுச்சுவேஷனில் நடந்துக்கிட்டு இருக்குது, இல்லை ஆரம்பிக்க போகுது அப்படிங்கிற கண்டிஷனில் இருக்கக்கூடியவங்களுக்கு இந்த ஆறில் போகக்கூடிய புதன் செவ்வாய் கூட சம்பந்தம் பெறுறதுனால தவறான விளைவுகள், நீங்கள் எதையோ ஒன்று செய்ய போய் எதையோ ஒன்று நடந்த மாதிரியான தவறான விளைவுகள் ஏற்றுக்கிற மாதிரி நடந்துக்கிற மாதிரியான சூழ்நிலைகள் வந்துடும்.
ஏன்னா ஆறுங்கிறது சற்று சரி வராத ஒரு இடம். நம்ம போய் ஒரு நெருக்கடி நிலையில மாட்டக்கூடியது. அப்போ நெருக்கடி நிலையில மாட்டக்கூடிய அமைப்பு இருக்கிறதுனால மிதுனராசி நபர்களும் ஒரு நெருக்கடி சூழ்நிலைக்கு தள்ளப்படுவீர்கள். என்ன செய்யறதுன்னு தெரியல அப்படிங்கிற மாதிரியான நெருக்கடி. ஆல்ரெடி நான் அப்படி தான் இருக்கிறேன் அப்படின்னு நீங்கள் பதிலை சொன்னீங்கன்னாக்கா இது வந்து மேலும் ஒரு ப்ரெஷர் இந்த காலகட்டத்துக்கு ஒருபாடு கிரியேட் பண்ணிக்கிற மாதிரி வந்துடும். நீங்களே இதில் நெருக்கடி என்பது அவரவர் லெவலுக்கு ஏற்ப உடல் ரீதியான பிரச்சனையாக இருக்கலாம், மன ரீதியான பிரச்சனையாக இருக்கலாம், பொருளாதார அமைப்புகள் இருக்கலாம், சொத்து பத்து விஷயத்தில் இருக்கலாம், குடுக்கல் வாங்கல இருக்கலாம், ஒரு நபரோட இணக்கமாக போகிறதுல இருக்கலாம், குடும்ப சொந்த பந்த அமைப்புகள் இருக்கலாம், கடன் பிரச்சனையில் இருக்கலாம், கொடுத்த பணத்தை வாங்குறதுல இருக்கலாம். இந்த மாதிரி நிறைய விஷயங்களில் இருக்கு இல்லையா? இதில் மேலும் நெருக்கடி ஏற்படுத்தக்கூடிய ஒரு அமைப்பாக மாறிடும். குறிப்பாக இந்த மண் மனை பூமி யோக அமைப்பு, ரியல் எஸ்டேட் சம்மந்தப்பட்ட விஷயத்தில் ஈடுபாடு காட்டக்கூடிய மிதுனராசி நபர்கள் இந்த காலகட்டத்தில் வில்லங்க பிரச்சனைகள் சரிவர மூவ் ஆகாது, கிடைக்க வராது, அஞ்சுக்கும் பத்துக்கும் பெரிய விஷயத்தை போட்டு மல்லு கட்டி இழுக்கிறது, எனர்ஜி வேஸ்ட்டாக போகிறது, இந்த மாதிரி விஷயங்கள்ல போய் மாற்றம் இருக்கும். இதெல்லாம் நல்ல விளைவுகள் கிடையாது. அதே சுயஜாதக அமைப்பு நல்லா இருக்குது அப்படிங்கிறவங்களுக்கு இதே நல்ல விளைவாக எப்படி மாறுனாக்கா, அடுத்தவர்களுடைய தன வருவாய், அடுத்தவர்கள் மூலியமான உங்களுடைய பொருளாதார அமைப்புகள் மேலே வருவது, அடுத்தவர்கள் உங்களுக்கு காட்டி கொடுக்கக்கூடிய வழி உங்களுக்கு சரிவர அமைவது, அடுத்தவர்களால் புண்ணியம், மற்றவர்கள் பாக்கெட்டில் உள்ள பணம் உங்கள் பாக்கெட்டுக்கு வருவது, இந்த ஷேர் மார்க்கெட், ஆன்லைன் ட்ரேடிங் இதெல்லாம் அந்த மாதிரி கணக்கில் வரும், லாட்ரி இந்த மாதிரி அமைப்புலாம் வரும், உழைப்புக்கான ஊதியம் கண்டிப்பாக கிடைக்கக்கூடியது வரும். அடுத்ததாக ஏன்னா லாபாதிபதி செவ்வாய் ஒரு ஒரு கணக்கில் எடுத்துக்கிட்டிங்கனாக்கா ஆறு மற்றும் பதினொன்று கூடிய செவ்வாய் இல்லையா, அது கூட சம்மந்தப்படுறதுனால கொஞ்சம் லாங்காக கொஞ்சம் உழைப்பு இருக்கும். அதாவது நீண்ட காலமாக இந்த லைனில் அனுபவம்லாம் இருக்கக்கூடியவர்களுக்கு இந்த காலகட்டத்தில் பயனளிக்கும். என்ன மாதிரியான அனுபவம்னா, ஒரு மிஷின் சம்மந்த மிஷினரி சம்மந்தப்பட்ட விஷயங்கள், புரோக்கரேஜ் சம்மந்தப்பட்ட விஷயங்கள், ரியல் எஸ்டேட் சம்மந்தப்பட்ட விஷயங்கள், ஒன்றை ஒன்றுடன் சேர்த்து இருக்கிறத நகர்த்தக்கூடிய அனுபவம் கொண்ட மிதுனராசி நபர்கள் இவர்களுக்கெல்லாம் நல்ல காலம் அப்படிங்கிறத நம்ம கணக்கில் எடுத்துக்கலாம். எல்லாருக்கும் ஒரு மோசமான பலன்லாம் கிடையாது. இப்போ மிதுனத்துக்கு இந்த புதன் செவ்வாய் கூட சேர்றதுனால இந்த காலகட்டத்துக்கு பிற்பாடு நீங்கள் புதுவிதமான சில சூழ்நிலைகளுக்கு தள்ளப்படுவீர்கள். புதுவிதமான பழக்க வழக்கங்கள், புதுவிதமான இடம், புதுவிதமான தங்கக்கூடிய சூழ்நிலைகள், புதுவிதமான பழக்க வழக்க அமைப்புகள் எல்லாம் பொருளாதாரத்தை மையப்படுத்தி அப்படிங்கிற அமைப்பு வரும். அதே கெட்ட விளைவுகள்னாக்கா இதே அமைப்பில் நான் இப்போ சொன்ன கேட்டகரி இதே அமைப்பில் வில்லங்கங்கள் உருவாயிடும். வில்லங்கங்கள் பிரச்சனைகள் உருவாயிடும். அதுக்கு நீங்கள் ஒரு காரணமாகிடுவீங்க. அதனால் உங்களுக்கு வர வேண்டியது கிடைக்க வேண்டியது அது வந்து சரியான முறையில் வராது. இதுதான் மேஜர். அடுத்தது சுக்கிரன் ஐந்தாம் பாவத்தில் சுக்கிரன் ஆட்சி துலாத்தில். இந்த சுக்கிரன் மிதுன ராசிக்கு எந்த விதத்தில் ஹெல்ப் பண்ணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா பனிரெண்டுக்கு அஞ்சில் வருது. அப்போ என்ன ஆகும், மிதுன ராசிக்கு செலவு விஷயத்தில் இருந்து வந்த பிரச்சனைகள் குறையும். செலவு செலவு தகராறுகள், செலவு விஷயங்கள், விரை செலவுகள், திண்ட செலவுகள், இந்த மாதிரி விஷயத்தெல்லாம் இருந்து வந்த பிரச்சனைகள் தகராறுகள்லாம் குறைய ஆரம்பிச்சிடும். அதே சமயம் இது வரைக்கும் சில காரியங்களில் ஈடுபட்டு ஒன்றும் கை கொடுக்கல, ஒன்றும் மூவ் ஆகலை அப்படிலாம் புலம்பிட்டு இருக்கக்கூடிய மிதுனராசி நபர்களுக்கு இதே சுக்கிரன் இந்த அஞ்சில் வரக்கூடிய காலகட்டம் ஒரு சில டர்னிங் பாயிண்ட்டுகளை உருவாக்கும். இங்கேருந்து நீங்கள் பயணிக்கக்கூடிய அடுத்து வரக்கூடிய காலகட்டத்துக்கு இந்த சுக்கிரன் ஒவ்வொரு விஷயத்தையே பார்த்து அதை பண்ணு இதை பண்ணு அப்படின்னு மனசுக்குள்ள ஒரு சில விதைகளை போட்டு உங்களை வந்து ஒரு உந்து சக்தியாக மாற்றும். சுக்கிரன் மிதுன ராசி நபர்களுக்கு எப்போதுமே எதையுமே கையில் கொடுத்துறாது, ஒரு உந்து சக்தியாக மாற்றி ஒரு விஷயத்தை நோக்கி ஓட வைக்கும். ஸோ அதை நீங்கள் கெட்டியமாக பிடிச்சிக்கிட்டு ஜாதகத்தில் என்ன லைன் நமக்கு இருக்குது, எப்படி போனால் ஜெயிக்கலாம், என்ன வேலையில் இருக்கலாம், வேலையை விடலாமா இல்லை சேரலாமா, பார்ட் டைம் ஜாப் சேரலாமா, இந்த மாதிரி என்னென்ன விஷயங்கள் நம்ம சேர்த்துக்கிட்டோம்னா நல்லாயிருக்கும் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிட்டு இந்த சுக்கிரன் தரக்கூடிய உந்து சக்தியை பயன்படுத்தி நீங்கள் முன்னேற முன்னேற அடுத்தடுத்த வசதிகளை பெருக்கிக் கொள்ளக்கூடிய ஒரு கிரகம் தான் சுக்கிரன். தானாக கொடுக்கக்கூடிய கிரகம் சுக்கிரன் அல்ல மிதுன ராசிக்கு, உந்து சக்தி மட்டுமே அப்படிங்கிறத ஞாபகத்தில் வச்சுக்கிங்க. ஃபைனலாக சனியின் வக்கர அமைப்பு குறைய போகிறதுனால இப்படி இந்த மாதத்துலேருந்து படிப்படியாக வக்கர அமைப்புகள் நிவர்த்தி கொஞ்சம் கொஞ்சமாக குறைய ஆரம்பிச்சிடும். அப்போ மன திருப்தி மனசுக்குள்ளே போட்டு ஒரு கஷ்டமான ஒரு சூழ்நிலை, வறுமையாக இருக்கலாம், வெறுமை, தனிமை, எல்லாம் பேசுகிறது ரைமிங்கான வார்த்தையாக இருக்கலாம். இதை பட்டு அனுபவிக்கிறவங்களுக்கு தான் அதோட வழி தெரியும். அதற்கு அடுத்ததாக எல்லாம் இருந்து இல்லாத சூழ்நிலை, வெளி உலகத்துக்கு மட்டும் சிரிப்பு, அடுத்து காசு பணம் இருந்தும் அதை வச்சு ஒன்றும் மகிழ்ச்சியை அடைய முடியவில்லை, இப்படிங்கிற சம்மந்தப்பட்ட மன திருப்தி பெற முடியவில்லை, இப்படிங்கிற மாதிரி சம்மந்தப்பட்ட மிதுனராசி நபர்களுக்கு இதுக்கு மேலும் மன திருப்தி பெ பெறக்கூடிய வகையில் உங்களுடைய உழைப்பு, உங்களுடைய நாலேஜ் எல்லா விஷயங்களும் பயன்பட போகுது. கொஞ்சம் கொஞ்சமாக சனியின் வக்கர அமைப்பு குறைய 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 அப்படியே இந்த காலகட்டத்துக்கு பிற்பாடு இந்த நவம்பர் மாதத்துலேருந்து நீங்கள் அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக இது வரைக்கும் ஒன்றுமே இல்லை ட்ரை கண்டிஷனில் இருந்த மிதுனராசி எல்லாரையும் சேர்த்து கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் செழிப்பு, கொஞ்சம் வளர்ச்சி கொஞ்சம் பார்க்கக்கூடியது, மன திருப்தி, பரவாயில்ல போன மாதத்துக்கு இந்த மாதம் கொஞ்சம் சில சூழ்நிலை சரியாக இருக்குது, பரவாயில்லையா அப்படிங்கிற மாதிரியான ஒரு நம்பகத்தன்மை கொண்ட ஒரு மாதமாக நவம்பர் மாதம் அமையும். ஸோ பெட்டரான சூழ்நிலைகள் நவம்பர் மாதம் கண்டிப்பாக தென்படும் மிதுன ராசிக்கு. ஃபைனலாக ஒரு வார்த்தை சொல்கிறது என்னென்னா, சுய ஜாதக அமைப்பு வெரி இம்பார்ட்டண்ட்டு. ஜாதக ரீதியாக டைம் சரியில்லை என்றால் அடுத்து வரக்கூடிய காலகட்டமும் புதன் செவ்வாய் கூட இருக்கிறதுனால சில விஷயங்கள் மெல்லவும் முடியாது முழுங்கவும் முடியாது அப்படிங்கிற ஒரு டைமிங்கில் போயிட்டுருக்கும். ஜாதகம் இப்போ நல்லா இருக்கிறவங்களுக்கு, செட்டில் ஆனவங்களுக்கு இந்த பிரச்சனையே தெரியாது. செட்டில் ஆக போராடிட்டு இருக்கிறவங்களுக்கு தான் இந்த பிரச்சனை தெரியும். நோட் பண்ணி பாருங்கள், கரெக்டாக இருக்கும்.